அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
அதாவது வந்து உங்களுக்கு நாலு விதமான ஆயில், ஃபுட் ஆயில்னு ஒன்று இருக்குது. அந்த சோற்று கற்றாழை வச்சு ஃபுட் ஆயில் பண்ணும்போதுன்னா நெய்யை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறீங்க. அப்படியே லேசாக நல்லா கொதிக்க வச்சு விட்டு பண்ணி ஆஃப் பண்ணிவிடுங்க. அதில் சோற்று கற்றாழை போடுறீங்க. சோற்றுக்கற்றாழை ஜெல் வடிவத்தில் தான் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறீங்க. கிளறி விட்ட பின்னாடி குருமிளகு, வெள்ளைப்பூண்டு, சீரகம், ஓமம், ஒரு துக்கீண்டு இந்துப்பு. ஆண் பசங்கள்லாம் அமுக்குறான் தோல், பெண் பிள்ளைகள்லாம் சதாவரி பொடி. ஆண்களுக்குன்னா பொதுவாக எல்லாத்துக்கும் பரவாயில்ல, ஆண் குழந்தைகளுக்கு அமுக்குறான் பொடி கூட சேர்த்துக்கலாம் அதிகமாக.
ஆண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தை.
பெண் குழந்தைகளாம் சதாவரி பொடி சேர்த்துக்கலாம்.
இது ஏங்க சார் ரெண்டு பேருக்கும் மாற்றக்கூடாதா
அதாவது ஆண்மைத்தன்மை அதிகரிக்கக்கூடியது அமுக்குறாங்கிழங்கு, பெண்மைத்தன்மை அதிகரிக்கக்கூடியது சதாவரி. ஓகேங்களா?
அது பூண்டு, சீரகம், ஓமம், மிளகு, அப்புறம் வேற என்னது இன்னொன்னு சொன்னீங்க?
அது காமன் எல்லாத்துக்குமே. எதுங்க?
சார்?
பூண்டு, சீரகம்,
பூண்டு,
பூண்டு, குருமிளகு, சீரகம், ஓமம், இந்துப்பு, இந்துப்பு கொஞ்சம் இந்துப்பு.
ஓமம், மிளகு.
அந்த பூண்டு அந்த இதில் வந்து த தனியாக காய்ச்சி போட சொன்னீங்க. இப்போ நெய்யில்
இது அப்படியே டைரெக்டாக போட்டுக்கலாம், நெய்க்கில் அப்படியே போட்டுக்கலாம். அது அந்த பீட்டு அப்படியே வந்தால் நல்லாயிருக்கும். ஓகேவா? சரி,
நெய்யில இதை கலந்துடுறது. அந்த நெய்யில இதெல்லாம் பொடியெல்லாம் கலந்துடுறது.
நெல்லி ஃபுட் ஆயிலுங்களா அது?
ஃபுட் ஆயில், ஃபுட் ஆயில். ஓகேவா? சரி, இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா எது இதெல்லாம் வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் என்ன வேறு எதுவுமே சேர்த்தல. aloevera மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதில் சேர்த்தக்கூடிய வேறு பொருள். அதை பக்குவமாக காய்ச்சி எடுத்தீங்கன்னா நல்லா வச்சுக்கலாம்.
பூண்டு பச்சையாவே போட்டா ஒன்றும் ஆகாது.
இல்லைம்மா, பூண்டு பச்சையில் போட்டு நம்ம கொதிக்குது இல்லை, நெய்யில் கொதிக்குது இல்லை, அப்படி பச்சையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பச்சையாக பண்ணால் அந்த வாசனை சரியாக வராது. அந்த வாசனை எடுக்கிறதுக்காக போடுறோம். ஓகேங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிரச்சனை, குறிப்பாக வந்து அவங்களுக்கு யூட்ரஸ் ரிலேட்டடாக அல்லது பீரியட்ஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம். இது ஆயில் வடிவாக நான் எடுத்துக்கொள்ளும் அளவு இதானா ஃபுட் ஆயில் பண்ணிக்கலாம். ஃபுட் ஆயில் செய்யும்போது எப்படி குழந்தைக்கு செஞ்சு இதெல்லாம் போட்டுட்டு சதாவரியும் தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி, தண்ணீர் we sorry கல்யாண முருங்கை பொடி, கல்யாண முருங்கை வச்சிருந்தோம் இல்லையா, முள் முருங்கைன்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண முருங்கை இலையை உலர் வச்சு பொடி பண்ணி சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா
கல்யாண முருங்கை கிளைவி செடியா?
கிளரிசெடியாக வரும். கிளரிசெடியா வந்து அது வேலியில் எரு செடி. இது கல்யாண முருங்கை வேறு. முள்ள இலையில முள் முருங்கைன்னு சொல்லுவாங்க. எரிப்பு நல்லாயிருக்கும். அது சூப் வைக்கலாம், ரசம் வைக்கலாம், நல்லாயிருக்கும். நீர் விட்டான்கள், தண்ணீர் விட்டாங்கிழங்கு வேற, இது கல்யாண முருங்கை.
கல்யாணம் முருங்கைன்னா
கல்யாண முருங்கை கூட சேர்த்திக்கங்க. கல்யாண முருங்கை, அசோகு, அசோகு எழுதிக்கங்க. அசோகு, அசோகுன்னு ஒரு மரத்தினுடைய இலை.
அசோக மரம்.
நெட்டிலிங்க மாதிரி இல்லை, இப்படி இருக்கல. அசோகுங்கிற மரமே வேற. மருதம் வேண்டாங்க.
சார்
அசோக மரம், அவன் நெட்லிங்க மரம். நிறைய பேர் அசோகுன்னு அதான் படிக்கிட்டு வர்றாங்க. அப்படியா? Great, okay.
இதெல்லாம் எண்ணெயாக சேர்த்து செய்யலாம், அல்லது நெய்யில் போட்டு சேர்த்து அதெல்லாம் சாப்பிடுங்க. உங்களுக்கு என்னன்னா அந்த பிரச்சனை தீர்ந்து போகும். குறிப்பாக
முருங்கை, அசோகம்,
வடிகட்டான வடிகட்டான எப்படி நெய்யில் இதில் போடுவீங்க? கடைசியாக இருக்கிற டெபாசிட் பண்ணிக்கோங்க. அசோங்கிற ஒரு மூலிகைங்க. தண்ணி, அதாவது மரம், முள் முருங்கை, கல்யாண முருங்கை ஒரு மூலிகை. இதோட என்ன பற்றிக்கிறோம் நம்ம சோற்றுக்கற்றாழை இல்லைம்மா, இது நெய் பண்ணி சாப்பிடுங்க, நெய்யில் போட்டு சாப்பிடுங்க, ஆ பொடியாக்கி பண்ணுங்க.
இது பொடி. சரி, இது பொடி ஆக்கி அதுல போட்டு.
இது வந்து பெண்களுக்கு
ஆ,
பெண்களுக்கு குறிப்பா அந்த மாதிரி.
பெண்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கல்யாண முருங்கை இலை முக்கியம்.
இதோடைய பயிர் சொல்லுங்க.
சதாவரி வந்து தண்ணீர் விட்டான் கிழங்குன்னு அசா அஸ்பராகஸ் ரேசிமோசஸ்னு ஒரு இது மாதிரி இருக்கும் கிழங்கு தான். அந்த கிழங்கு வந்து சதாவரி பொடியாக பண்ணிக்கலாம். புட்டவியல் பண்ணால் சூப்பராக இருக்கும். புட்டவியல் முறை தெரியுமா இருக்கும்? புட்டவியல் என்பதுனா கவனிங்கம்மா, புட்டவியல் அப்படின்னா அறம், அமுக்குரா வேறு, வல்லாரை இதெல்லாமே வந்து புட்டவியல் பண்ணி தான் செய்யணும்.